வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஹெல்தியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி. இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸில் முக்கால் கிளாஸ் ரவை எடுத்துக்கிறேன். ரவை வந்து பொடி ரவையாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான சைஸில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதே கிளாஸில் கால் கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக பேனை ஹீட் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை மட்டும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ரவை கொஞ்சம் சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வறுக்காமல் தனித்தனியாக வறுத்துக்கிறேன். பாசிப்பருப்பை வறுக்கிறதுனால அதோட பச்சை வாசம் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு வறுபட்டுருச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஆற விடலாம். பாசிப்பருப்பு ஆறட்டும். அந்த டைமில் ரவையை பேனில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வறுத்தெடுத்துக்கலாம். ரவை வறுபடுற டைமில் நம்ம பாசிப்பருப்பை குருணை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையை விட கொஞ்சம் பெருசாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரவை வறுபட்டதும் அதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரவை பாசிப்பருப்பு அளந்த அதே கப்பில் தான் எல்லாமே அளந்து எடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் பாசிப்பருப்பை சேர்த்து உடனேயே மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாசிப்பருப்பை தொண்ணூறு பர்சன்ட் வேக வச்சுக்கலாம். பேனை மூடும்போது கொஞ்சம் கேப் விட்டு மூடுங்க. ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால மூடியை ஃபுல்லாக மூடுனீங்கன்னா பருப்பு பொங்கி வழிஞ்சிரும். இப்போ பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் ரவையையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். ரவையை சேர்க்கும்போது அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ரவை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்த உடனேயே ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஆரம்பத்தில் கட்டி விழுந்த மாதிரி இருக்கும், ஆனால் வெந்து கெட்டியானதுக்கப்புறம் சரியாயிடும். ரவையை நல்லா மசிச்சதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கிளாஸ் பால் சேர்த்துக்கிறேன். பால் இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு திரட்டு பால் மாதிரி சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடியை இந்த மாதிரி லைட்டாக மூடி வைங்க. அப்போ தான் பால் பொங்கி வராமல் இருக்கும். எடை எடையே கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். பேனோட அடிபாகத்தில் படாமல் மேலாக்க இந்த மாதிரி விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டிகள் இருந்தால் கூட உடஞ்சிரும். இப்போ ரவை நல்லாவே வெந்துருச்சு. ஒரு கிளாஸ் நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது மண் இல்லாத நாட்டு சர்க்கரை, அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். மண் இருக்கிற வெல்லமாக இருந்தால் தண்ணி ஊற்றி காய்ச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு சர்க்கரையை விட வெல்லம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் வெல்லம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் ஒரு கால் கிளாஸ் வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி மிக்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் சூடாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனா கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துடும். அதனால் பரிமாறும்போது எவ்வளோ தேவையோ அதை மட்டும் ஒரு பேனில் சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொரித்த முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்வீட்டுக்கு கால் கிளாஸ் நெய் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். கடைசியாக இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.